Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், திங்கட்கிழமை ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, அநியாயங்களுக்கு உடன்படாதிருங்கள். இன்றைய தியான வசனம் தானியேல் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் தொடக்கம் இருபத்தி மூன்றாம் வசனம் வரை. உமது இருதயத்தை தாழ்த்தாமல் பரலோகத்தின் ஆண்டவருக்கு விரோதமாக உம்மை உயர்த்தினீர். தியானம். எருசலேமிலிருந்து சிறைப்பட்டு போன தானியேல் என்னும் தேவனுடைய மனுஷன் நேபுகாத்நேச்சாரின் ஆட்சி காலத்திலிருந்து கோரேஸ் ராஜ்யபாரம் பண்ணும் முதலாம் வருஷம் மட்டும் பாபிலோனிலே இருந்தான். பெல்ஷாத்சார் என்னும் ராஜாவின் ஆட்சி காலத்திலே ராஜாவானவன் ஆயிரம் பேருக்கு ஒரு பெரிய விருந்து செய்து அந்த ஆயிரம் பேருக்கு முன்பாக திராட்சரசம் குடித்தான். அவர்கள் எருசலேம் தேவாலயத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பொன்வெள்ளி பாத்திரங்களில் திராட்சரசம் குடித்து பொன்னும் வெள்ளியும் வெண்கலமும் இரும்பும் மரமும் கல்லுமாகிய தேவர்களை புகழ்ந்தார்கள். அந்த வேளையிலே ராஜாவை கலங்கடிக்கும் ஒரு சம்பவம் நடந்தது. அது என்னவெனில், அந்த நேரத்திலே மனுஷ கைவிரல்கள் தோன்றி விளக்குக்கு எதிராக ராஜ அரமனையின் சாந்து பூசப்பட்ட சுவரிலே எழுதிற்று. எழுதின அந்த கையுறுப்பை ராஜா கண்டான். இந்த எழுத்தை வாசித்து இதன் அர்த்தத்தை எனக்கு வெளிப்படுத்துகிறவன் எவனோ அவன் இரத்தாம்பரமும் கழுத்திலே பொற்சரப்பணியும் தரிப்பிக்கப்பட்டு ராஜ்யத்திலே மூன்றாம் அதிபதியாய் இருப்பான் என்று சொன்னான். தானியேலுக்குள்ளே புதை பொருள்களை வெளிப்படுத்துகின்ற அறிவும் புத்தியும் விசேஷித்த ஆவியும் இருந்தது. எனவே அந்த எழுத்துக்களின் விளக்கத்தை கூறி ராஜ சமூகத்திலே பதவி உயர்வையும் பிரபுக்கள் மற்றும் குடிமக்கள் மத்தியிலே கனத்தையும் மகிமையையும் பெற்றுக்கொள்ளுவதற்கு தானியேலுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். அப்பொழுது தேவனுக்கு பிரியமான தாசனாகிய தானியேலோ ராஜாவை நோக்கி, உம்முடைய வெகுமானங்கள் உம்மிடத்திலேயே இருக்கட்டும், உம்முடைய பரிசுகளை வேறொருவனுக்கு கொடும். இந்த எழுத்தை நான் ராஜாவுக்கு வாசித்து இதன் அர்த்தத்தை தெரிவிப்பேன் என்றான். ஏனெனில் ராஜாவானவன் தேவனுடைய காரியங்களை அசட்டை பண்ணுகின்றவனும் தன் இருதயத்தை பரலோகத்தின் ஆண்டவருக்கு விரோதமாக உயர்த்தினபடியால் ராஜாவின் வெகுமதி அருவருப்பானது, மிகவும் அருவருப்பானது என்று அறிந்திருந்தான். பிரியமானவர்களே, எல்லா பதவி உயர்வும் வெகுமதிகளும் பரிசுத்தமானவைகள் அல்ல. அவற்றை வேத வார்த்தையின் வெளிச்சத்தில் ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். நீதியின் தேவனே, நான் அறிந்தோ அறியாமலோ அநீதிக்கும் அநியாயமான பொருட்களிலும் பங்கேற்காதபடி என் ஆத்துமாவை பொல்லாப்பிற்கு விலக்கி காத்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம்.